சற்று முன் வந்த செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் தா. ADHISANKAR. Kallakurichi மாவட்ட அலுவலர் திருமதி பி. இருசமால் அவர்களின் உத்தரவின்படி உளுந்தூர்பேட்டை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலை பொறுப்பு அலுவலர் உயர் திரு பி. அசோக்குமார் அவர்கள் தலைமையில் பொதுமக்கள் முறையாக இருக்க சிறுவர் முதல் பெரியவர் வரை நீரில் முழுகாமல் இருக்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நடத்தினார். பி. அசோக்குமார் அவர்கள் தலைமையில் நடந்தது. தமிழ்நாடு தீயணைப்புத்துறை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். தேதி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் நடந்தது. காட்டு நெமிலி என்ற கிராமத்தில் ஏரியில் நடந்தது இந்த விழிப்புணர்வு. தற்போது வீடியோவில் பார்ப்போம். உலகத்தில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.
சத்தம் போடுங்க. ஆ, போட்டு போங்க. சத்தம் போடுங்க. போங்க போங்க, சீக்கிரம் போங்க. போடா, தூக்கி போட போட, தூக்கி போடுங்க. பாக்கியராஜ், பிக்கப் பிக்கப் பிக்கப். ஆ, அதுல படுக்க வைங்க அவரை. அதுல கவுந்த மாதிரி படுக்க வைங்க. கயிறு டைட் பண்ணுப்பா, கயிறு டைட் பண்ணுப்பா. ரெண்டு பேரும் லைஃபா ரெண்டு பேரும் புடிங்க. லைஃபா ரெண்டு பேரும் புடிங்க. ஏழு சீராருங்க, சீராருங்க. அவர் கவுந்த கடையா தான் இருக்கணும். கையில கொண்டு வந்து பொறுமையா அவர் தூக்கி போட்டு அவர் படுக்க வைங்க. நல்லா கிட்ட வாங்க, சைடுல கொண்டு வாங்க, சைடுல கொண்டு வாங்க. பின்னாடி பிடிங்க, நீ சிம்பிளா பிடி, பின்னாடி இதை பிடிங்க. வாங்க வாங்க. மொபைல் எங்க? அந்த மொபைல் எங்க? அடே மொபைல் இரு, அப்படியே இரு, பொறுமையா இரு, பொறுமையா இரு. உட்கார போங்க. உட்கார வச்சு அனுப்புங்க. அப்படியே நிக்கிட்டு உட்கார வைங்க. தம்பிக்கு தேன்.